Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம என் என்ன பார்க்குறோன்னா, நாங்கள் இன்றைக்கி தேங்காய்பட்டினம் பீச்சுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து ஹார்பர் இருக்குல்ல, அங்கே வந்து மீன் வந்து பிடிச்சிட்டு வந்து அது வந்து ஏலம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கே வந்து நிறைய பேர் ஆண் ஆண்களும் பெண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து மீன் ஏலம் பிடிக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. அதில் வந்து இது வந்து மஞ்சள் கார மீன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மீன் வந்து நாலு பேராக ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி நாலு பேராக ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து எப்படின்னா, வள்ளத்தில் போய் பிடிச்சிட்டு வருவாங்கல்ல, அவங்க வந்து ஏலம் போட்டு அப்படி அவங்கக்கிட்டேருந்து இவங்க வாங்கியிருக்காங்க. இந்த வள்ளத்தில் மீன் பிடிச்சி கொண்டு வந்துட்டுருக்காங்க. அப்புறம் வந்து இங்கே வந்து என்னென்னா, கோழியமரல் மீன் வந்து ஏலம் போட்டுட்ருக்காங்க. அஞ்சு மீன் வந்து ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க ஏலம் போடுறதுக்கு. நாங்களும் இந்த கோழியமரல் மீன் தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தோம் வீட்டுக்கு. இந்த மீன் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஆளு கூட்டம், நிறைய பேர் வந்திருக்காங்க மீன் வாங்குறதுக்காக. ரொம்ப அழகாக இருந்து போய் அங்கே போனாலே மைண்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்கும் ரிலாக்ஸேஷனாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay, bye, thank you.